வளரிளம் பருவ செல்வங்களே, வாலிப நண்பர்களே, இன்று நம்முடைய தாய் திருநாடு எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தினை ஒவ்வொரு வீடுதோறும் கொடியேற்றி மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இந்த மகிழ்ச்சியை தேடித்தான் நீங்களும் ஒவ்வொரு நாளும் பட்டாம்பூச்சிகளாக சிறகடித்து பறந்து கொண்டிருக்கிறீர்கள். பூவிலே தேனெடுக்கின்ற சிட்டுக்குருவிகளாக மலர்தாவி மலர்தாவி இன்பத்தை அனுபவிக்க விரும்புகின்றீர்கள். சுதந்திரம் என்பது ஒரு கட்டுப்பாடானதுதான். கடவுள் கூட மனிதனுக்கு இந்த சுதந்திரத்தை கொடுக்கும்போது ஒரு நிபந்தனையை வைத்தார். உலகத்தில் இருக்கின்ற அனைத்தையும் நீங்கள் அனுபவிக்கலாம், ஆனால் இந்த மரத்தின் கனியை நீங்கள் தொடக்கூடாது, அதை நீங்கள் உண்டால் சாவீர்கள் என்று அங்கே அவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடை, நிபந்தனையை வைத்தார். இப்படிப்பட்ட ஒரு கட்டுப்பாடு உடையதுதான் சுதந்திரம். அதனால் நான் எதை வேணாலும் செய்யலாம், எங்கே வேணாலும் போகலாம் என்று நினைத்து கொண்டிருப்போம் என்றால், எதை வேணாலும் செய்ய நாம் ஆசைப்படுவோம் என்றால் அது உண்மையான சுதந்திரம் ஆகாது. அதற்காகத்தான் நம்முடைய இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதையும் நமக்கு நினைவூட்டுகின்றது. அதே போலத்தான் அன்பு இளைஞர்களே, நண்பர்களே, நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே கண்ணுக்கு இனிமையானதையும் சுவைப்பதற்கு இனிமையானதையும் தேடி அலைகின்றீர்கள். அதிலே சில ஆபத்துக்கள் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளாத அளவுக்கு நீங்கள் மதிமயங்கி போகக்கூடிய சூழ்நிலைகள் இப்பொழுது உங்களுக்கு பல வகைகளிலே கொடுக்கப்பட்டு கொண்டு வருகின்றன. கருத்தியல் திணிப்புக்கள் உங்களுடைய கருத்தை சிதறடித்து விடுகின்றன. விளம்பரங்கள் உங்களை நாகரீகம் என்ற போர்வையிலும் இவ்வளர்ச்சி என்ற போர்வையிலும் பாதை மாறி போகச் செய்கின்றன. நம்முடைய தொலைத்தொடர்பு சாதனங்களின் வழியாகவும் செய்தித்தாள்களின் வழியாகவும் சில உண்மைகளை நாம் இப்பொழுது தெரிந்து கொண்டு வருகின்றோம். அது உண்மையாகவே மனதிற்கு வலியளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. வளரிளம் பருவத்தினர் இடையிலும் இளைஞர்கள் மத்தியிலும் பலவிதமான போதை பழக்கங்கள் உருவாக்கப்பட்டு வளர்க்கப்படுகின்றன. நான் சொல்வது வளர்க்கப்படுகின்றன.
உங்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகளை தந்து கொண்டிருக்கிறது இன்றைய சமுதாயம். இதிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். தேன் தேடி அலைகின்ற சில பூச்சிக்கள் ஒரு சில செடிகளிலே அமர்ந்தால் அதற்கு ஆபத்து என்று தெரியும். ஆனால் தேனின் மீது ஆசை கொண்டு அந்த செடிகளையும் அவை விடுவதில்லை. சமீபத்திலே நான் படித்தது ஞாபகத்திற்கு வருகிறது. ஒரு வகையான செடி இருக்கிறது, முள்செடி. அது தேன் சுரக்கக்கூடிய செடி. அதிலே பூச்சிகளோ வண்டுகளோ ஓரத்தில் அமர்ந்தால் தேன் சுமைப்பதற்கு முயற்சி செய்து அந்த தேனை அடைவதற்கு முயற்சி செய்யும். இலையின் நடுவிலே அவை செல்லும் பொழுது அந்த இலை மூடிக்கொண்டு அந்த பூச்சியையோ அல்லது வண்டுகளையோ அழித்துவிடும் என்ற செய்தி. இப்படித்தான் இன்றைய உலகம் உங்களுக்கு ஆபத்தான உலகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் கால் போன போக்கிலே போவதும் மனம் போன போக்கிலே செல்வதும் உண்மையான சுதந்திரம் அல்ல. கட்டுப்பாடான நிலைகள் சுதந்திரம். அன்னை மரியாளை போல நாம் கடவுளுக்கு கட்டுப்பட்டவர்களாக, கடவுளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுபவர்களாக, மனித சமுதாயத்திற்கு எப்பொழுதுமே நல்லதை செய்யக்கூடியவர்களாக, நாம் பிறந்த வீட்டிற்கும் மண்ணிற்கும் நாம் இருக்கின்ற நாட்டிற்கும் நன்மை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். குறிப்பாக நம்முடைய வாழ்க்கை முறை மற்றவர்களுக்கு தீமை செய்யக்கூடியதாக அமைந்துவிடக் கூடாது. எத்தனையோ விதமான ஈர்ப்புக்கள் உங்களுக்கு இருக்கின்றன. எனவே அன்பு வளர் இளம் பருவத்தினரே, இளைஞர்களே, கவனமாக இருங்கள். சுதந்திரத்தை அனுபவியுங்கள். நல்லதை செய்வதற்கு சுதந்திரத்தை அனுபவியுங்கள். சுதந்திரம் என்பது நல்லவைகளுக்கு மத்தியிலே இன்னும் நல்லதை தேர்ந்து கொள்வதுதான் சுதந்திரம். எதை வேணாலும் செய்வது சுதந்திரம் அல்ல என்பதை இந்த நாளிலே நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த நாடும் உங்களது, நாளையும் உங்களது, இன்றும் உங்களதாக ஆகட்டும். அன்னை மரியாள் உங்களுக்கு சுதந்திர தாயாக இருந்து வழி நடத்துவாள்.
வானோகராணி வையகராணி மண்மீதிலே புனித மாதுனி.
நன்றிகள்.